Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்தை முதல் சந்தர்ப்பத்திலேயே கவிழ்க்க எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படும் என sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஜனநாயகத்தை அழித்து நாட்டில் பௌத்த மதத்திற்கு உரிய இடம் வழங்கவில்லை எனவும் நுகேகொடையில் இடம்பெற்ற முதலாவது அரசு எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார்.
සියලුම ආගමික නායකයන් අද ආණ්ඩුවේ.
பொய்களை நிறுத்தி தயவு செய்து இனியாவது வேலையை ஆரம்பியுங்கள் என்று இன்று மக்கள் கூறியுள்ள செய்தியை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறில்லை என்றால் எமக்கு கிடைக்கும் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே அரசாங்கத்தை வீழ்த்துவோம். அரசாங்கம் சிறைச்சாலைகளை காண்பித்தாலும் அதற்கு அஞ்சாமல் தமது பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக கூடியுள்ள சகல எதிர்க்கட்சிகளுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்த ஒரு தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் நாம் இங்கு கூடவில்லை. எந்த சந்தர்ப்பத்திலும் மக்கள் நலனுக்காக அவர்களுக்கான போராட்டத்திற்கான தலைமைத்துவத்தை வழங்குவதற்கு எமது அரசியல் குழு தயாராக உள்ளது. எல்லையற்று வழங்கியுள்ள வாக்குறுதிகளையும் கூறியுள்ள பொய்களையும் மக்களுக்கு உணர்வது பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக எமது கடமையாகும். எனவே இனியாவது பொய் கூறுவதை நிறுத்திவிட்டு வேலை திட்டங்களை ஆரம்பிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். தமது அரசியல் தேவைகளுக்காக அரச உத்தியோகத்தர்கள் அரசாங்கத்தால் பழிவாங்கப்படுகின்றனர். அரசியல் செய்வதற்கு ஜனாதிபதி இருக்கின்றார். எனவே அரசியலில் இருந்து விலகுமாறு காவல்துறை அதிபருக்கு நினைவுபடுத்துகின்றேன். அரசாங்கத்திற்கும் எமக்கும் உள்ள அரசியல் பிரச்சனைகளை நாம் அரசாங்கத்துடன் மோதி தீர்த்துக் கொள்கின்றோம். அதில் காவல்துறையினர் தலையிட தேவையில்லை. போதைப் பொருட்களை கைப்பற்ற வேண்டாம் என நாம் கூறவில்லை. ஆனால் துறைமுகங்களிலிருந்து அனுமதியின்றி அனுமதிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் உள்ள போதைப் பொருட்களும் உள்ளடக்கப்பட்டுள்ள அனைத்தையும் கைப்பற்றுமாறு வலியுறுத்துகின்றோம்.